தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள
சிவகங்கை மாவட்டம் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் உரிமையாளர் கோபி சுதாகர் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
சூரக்குடி சகிக்கு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்டமல்ல ஒட்டலில களமாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்போதும் வலம் வந்து
கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கையில விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சூரக்குடி செவிட்டு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வீரரின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது சிங்கங்களா,
ஒற்றை காளையா, ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
வானத்து வானவில்லை வடமாக திளைத்து
ஆசை என்ன மாமி நாளாக விளைத்து
காளையின் கழுத்தில் இழுத்து
உறவினரின் ஊக்கக் குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முத்த வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே உழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் படுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார், அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மதகுபட்டி மண்ணுதா எங்க ஊரு?
டாக்டர் அருளால் முத்து கருணாநிதி அருளால் ஆடுவார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறமை கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
இந்த மதகுபட்டி மண்ணிலே காரி காரியும் சிறு சிரிக்கின்றது.
சிறு சிரிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஒற்றை காளையா, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
இதை ஓட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பரிதாபங்கள் யூடியூப் சேனல் உரிமையாளர் அன்பு அண்ணன் கோரி சுதாகர் சார்பாக வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப வாழை யாரும் வெட்டிய சுண்டி எடுக்க வேணாம். எவ்வளவு சமட்டு வேணா சமட்டிங்க. தயவு செய்து வாழை யாரும் வெட்டிய சுண்டி எடுக்க வேணாம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் விட்டது.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டிலே உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சிற்குள் மனம் அணைக்கின்றது.
மதகுபட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு நிமிஷம், 10ஆம் நம்பர் டீஷர்ட் ஒரு நிமிஷம் வாங்க. 10ஆம் நம்பர் டீஷர்ட் மட்டும் வாங்க, மத்தவங்க விளையாடுங்க.
ஏய் தம்பி, அந்த 10ஆம் நம்பர் டீச்சர் வாங்க. கேட்டு நீ போடா, நீ போ தம்பி, நீங்க வாங்க. தம்பி, ஏதாவது ப்ரூஃப் கரெக்டா சொன்னதை வீரர்கள் வெற்றி பெற்றாங்க சொல்லுவேன். சும்மா ஆடுறவங்க போய் எதுவும் பண்ணக்கூடாது. கரெக்டா ப்ரூஃப் இருந்தா சொல்லுங்க. நீங்க ஆடினாப்புல வண்டவாசியில் ஆடினாப்புல சொல்லுங்க. நீங்க போய் ஆடுங்க தம்பி. தம்பி, அவங்க ப்ரூஃப் கொண்டாந்து காமி என்ன அப்புறம் பாத்துக்கிறோம். நீங்க போங்க. சும்மா யாராவது நீங்க ஆடு தம்பி.
அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி, சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக அத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி இளவனாட்சி துணையோடு ANK Raj அவரது இளமுகாலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அந்தமான் தொழிலதிபர் NK groups சார்பாக கண்ணன் மலர்மன்னன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தடை காலத்தில் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்காக சென்னையிலிருந்து வருகின்ற திருப்பத்தூர் மண்ணில் பல நாட்களாக அறப்போராட்டம் நடந்து கொண்ட நிகழ்ச்சியில் முதல் முதலில் மஞ்சு விரட்டிற்காக தமிழ் மொழியிலும் ஆங்கில சொற்களிலும் இந்த வடமஞ்சு விரட்டை தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து போராடிய ஏரியூர் உலகிப்பட்டியைச் சேர்ந்த விஜயபாண்டியன் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அந்தமான் தொழிலதிபர் NK groups மற்றும் கண்ணன் மற்றும் கண்ணப்பன் மற்றும் மலர்மன்னன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாடிவாசல் முத்துச்செல்வம் சார்பாக 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று இரவு அத்தாச்சி தோசையில சீட்டி அடியுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சூரக்குடி செல்கியனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சி இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கே கால மாவட்ட தகவல் தொழிலாளி வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. போதியார் வீரர்களும் சிறப்பான வீரர் பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு ஏரியூர் உலகினிப்பட்டி விஜயபாண்டியன் சார்பாக 501, கண்ணப்பன் மலர்மன்னன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக தம்பி அதை வாங்கிக்கிறாடே, நீங்க பேரை மட்டும் சொல்லிட்டு போங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஒற்றை காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா?
முத்துச்செல்வா, முத்துச்செல்வா சாப்பிட்டியா? பாவம் சாப்பிட்டு போ, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க.
தயவு செய்து தப்பாதிய. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அந்தமான் தொழிலதிபர் நாமனூர் MK group சார்பாக கண்ணப்பன் மலர் மன்னன் சார்பாக 1001, மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு ஏரியூர் உலகினிப்பட்டி விஜயபாண்டியன் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முத்துச்செல்வம் சார்பாக 5001, சந்திவீரன் குழுவினுடைய ஆட்ட நாயகன் யுவராஜ் சார்பாக அரப்பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக டாக்டர் கே கலா காசிநாதன் மன்ற உறுப்பினர் காரைக்குடி சார்பாக 1001, முத்தான முதன்மை கிராமம் கட்டாணிப்பட்டி சந்திவீரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அரப்பவன் மோதிரம் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன. பரிதாபங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சூர குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? சீட்டி அடியுங்கள், பல பேரை கலாய்க்கிறார் நம்மை.
கை தட்டுங்கள்,
ஆமா, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் ஆண்களுக்கு பூரா லேகியம் வாங்கி கொடுத்து உட்கார வச்சாச்சு. பெண்கள் பூரா நிக்கிறீங்களே, லேகியம் வாங்கி தரணுமா என்ன? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
மேலும் சந்திவீரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சந்திவீரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக 5001 சிறப்பு பரிசு. 0 1 குறைச்சிட்டேன், சேர்த்துட்டேன். இன்னொரு 0 சேர்க்க சொன்னீங்கன்னா மொத்தமா விட்டுருவேன். சீட்டி அடியுங்கள்.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோறும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
5. என்னடா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க அதுக்காண்டி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முத்தான முதன்மை கிராமம் மயில்ராயன்கோட்டை நாடு சந்திவீரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு.
மேலும் அந்தமான் சேட் நாகராசு வழங்கும் 2001 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக
அந்தமான் தொழிலதிபர் சேட் நாகராஜ் வழங்கும் 2001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக டாக்டர் கே கலா காசிநாதன் மாவட்ட தொழில்நுட்ப துணை ஒருங்கிணைப்பாளர் மாமன்ற உறுப்பினர் காரைக்குடி சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஏரியூர் உலகினிப்பட்டி விஜய் பாண்டியன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள்
மஞ்சு விரட்டு களத்தில் மாலையும் வெடிப்போம், பள்ளியில் மகளோடு செல்ல வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து.
லாஸ்ட் 4 கடைசி 4 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? தெல்ல தெளிவாக ஒளி என்ற ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் செல்வம் ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கு சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா? ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் படிக்க மாத்து விளையாடுற மாதிரி. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
அடுத்த சுற்றில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெற்றி பரிசு, வெற்றி பெறுபவர்களுக்கு வெற்றி பரிசு வழங்க
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
கோகுலகிருஷ்ணன் சார்பாக பரிசு தொகை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டார். 2001 மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டையினுடைய தலை கிராமம் சொல்லுது வா. கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த சந்திரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக 501. சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் அந்தமான் தொழிலதிபர் MK chat மற்றும் மலர் மன்னன் கண்ணப்பன் சார்பாக 1001. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம்.
காலங்கள் கடந்து விட்டன. கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சூரக்குடி செலுத்தையினார் ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
காயம் படுத்த பசு படிங்க, காயம் படுத்த பசு படிங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா? அண்ணா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அடிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கைத்தில் அடிங்க, கைத்தில் அடிங்க.
சீட்டி அடிக்க கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மேலூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அடிங்க. யார் என்ன கைதி தெரியுங்க. பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஒரு நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்கை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.